அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் Fathima ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வசியத் செய்த, கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான துஆ. ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான துஆ. யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐன். பொருள்: யா ஹய்யு யா கய்யூம், ஹயாத்துள்ளவனே, நீடித்து இருப்பவனே, உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு, என் காரியத்தை எனக்கு சீரானதாக சரியானதாக ஆக்கிக் கொடு. வலா தகில்னி இலா நஃப்சி தரஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட, ஒரு வினாடி கூட என் நஃப்ஸை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாதே. இந்தியா என்பது பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத தேசமாக மாறிவிட்டது. கல்கத்தாவில் நடந்த பெண் டாக்டருக்கு நடந்த ஆபத்து இருக்கிறதே, அதை சொல்லும் சொல்ல முடியாத அளவுக்கு மிக கொடூரமான குற்றம் யாரின் மூலமாக நடந்தது? கூட இருப்பவர்களால், அவர்களுடைய துணை கொண்டுதான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு நடந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த துஆவை அவசியம் ஓத வேண்டும். அல்லாஹ்வால் மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போல ஒவ்வொரு காரியமும் சரியாக வேண்டும், சீராக வேண்டும் என்று ஒவ்வொரு நபரும் விரும்புகிறோம். ஆண்களும் விரும்புகிறார்கள், பெண்களும் விரும்புகிறார்கள். ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக செய்ய வேண்டும், கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லா காரியம் சரியாக சரியாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த துஆவை அவசியம் ஓத வேண்டும். அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு, யா அல்லாஹ் என் காரியத்தை எனக்கு சரியாக சீரானதாக ஆக்கி கொடு. வலா தகில்னி இலா நஃப்சி தரஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட என் ஆன்மாவை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாது. ஏன் ஆன்மாவை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாதுன்னு கேட்டாங்க. இன்ன நஃப்சல அம்மாரத்தும் பிசு, அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், ஆன்மா கெட்டதை மட்டும்தான் ஏவும். எனவே நஃப்சினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு மிக முக்கியமான துஆ இது. எனவே ஆண்களும் சரி பெண் பிள்ளைகளும் சரி அவசியம் ஓத வேண்டிய மிக முக்கியமான துஆ. பாதுகாப்பு கிடைக்கிறது, நம்முடைய காரியங்கள் அனைத்தும் சரியாகிறது, நஃப்சினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது, மூன்று பலன் கிடைக்கிறது. ஒரே துஆ தான் மூன்று பலன். எனவே இதை ஒவ்வொரு நேரமும் ஓதி அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்போம். அல்லாஹ் நம் அனைவரையும், குறிப்பாக பெண் பிள்ளைகளை அல்லாஹும் காப்பாற்றுவானாக. ஆமீன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.